Welcome to vinosangee kitchen. இன்னைக்கு ஒரு கப் ரவையை வச்சு நல்ல டேஸ்டியான ரவா வெஜ் paniyaram எப்படி செய்யறதா பார்க்க போகிறோம். இது நல்லா சாஃப்டாக டேஸ்டியாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யறது பார்க்கலாம். ஒரு கப் ரவை வறுத்தது வறுக்காத எது வேணால் சேர்த்துக்கலாம். அரை கப் கெட்டி தயிர், உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பத்து நிமிஷத்துக்கு ஊற வச்சுக்கலாம். தாளிப்புக்கு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு உளுந்து சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு, பொடியாக நறுக்கிற ஒரு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கின பச்சை மிளகா, கருவேப்பிலை, துருவன இஞ்சி, துருவன கேரட், பொடியாக நறுக்கின பீன்ஸ். இந்த காய்கறிக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். காய்கறிலாம் வதங்கிடுச்சு. இதை நம்ம ஊற வச்ச ரவையோட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஆப்ப சோடா மாவு சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ரவையில் இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்து paniyaram செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. மாவு இந்த பதத்தில் இருக்கணும். பணியாரக்கல் சூடாயிருச்சு, எண்ணெய் விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் மூடி போட்டு வேக வச்சு வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். இந்த ரெடி ஆயிடுச்சு, எடுத்துக்கோம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.